ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி விழாக்கிலேருந்து சாந்தி பேசுகிறேன்.
எங்கள் பேரை நல்லா ஊதுவான்.
இன்றைக்கி அன்னாபிஷேகம். இன்றைக்கி அரசூர் கிராமத்துக்கு போயிருந்தோம். நல்ல இன்றைக்கி நல்ல இதுவாக போய் அன்னாபிஷேகம் கண்ணுக்குள்ளார பார்த்துட்டு வந்தேன். இங்கே சங்கு ஒன்று எடுத்துன்னு வந்து எல்லாம் ஊதுனாங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் வர அன்னாபிஷேகத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி சந்திரனுக்கு உகந்த அரிசியில் இன்றைக்கி சிவனுக்கு லிங்கத்துக்கு இன்றைக்கி அலங்காரம் பண்ணுவாங்க. காய்கறிங்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நல்ல அருமையாக சிங்காரித்து கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து அதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க.
இதோ இப்போ போட்டுருவாங்க நீ.
அந்த சோறு கண்ட இடம்தான் இந்த இன்றைக்கி ஐப்பசி அன்னாபிஷேகத்தை பார்க்கணுன்றது தான்.
இப்போ அன்னாபிஷேகம் இதோ இருங்க பார்த்துட்டு போகலாம்.
அதை பார்த்தாவே நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்றது தான் முக்கால்வாசி. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கண்ணப்ப
இதை கோயிலில் இருக்கிற இதெல்லாம் எடுத்தேன். அதாவது கண்ணப்பர், முருகன், நடராஜர் சிவகாமி அம்மன், சவுந்தரவல்லி சமேத திருவாலீஸ்வரர் கோயில் இன்னும் போனது. போய் அன்றைக்கி ஃபுல்லாக எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்தாங்க. எல்லாம் நல்லா அருமையாக இருந்தது. அந்த லிங்கத்தை வந்து லிங்கத்துலேயே சாதம் பிடிச்சி லிங்கமாக அரிசி அன்னத்தில் லிங்கம் பிடிச்சிட்டு அதை எடுத்துன்னு வந்து இன்றைக்கி மீனுக்கு இரையா கொடுக்கணுன்றது ஐதீகம். அது பின்னால் உள்ள திருக்குளத்தில் இன்றைக்கி அந்த லிங்கத்தை அப்படியே சாதத்தில் அன்னத்துலேயே வந்த லிங்கத்தை எடுத்துன்னு வந்து அந்த கோயில் திருக்குளத்துலேயும் கரைச்சாங்க. மேளதாளத்தோடு வந்தாங்க. தீவிட்டி அந்த கற்பூர தீபம் காட்டி அங்கே அந்த சாதம் கரைச்சிட்டு அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் தெளித்து விட்டாங்க. நல்ல ஐதீகமான கோயில் இது. திருவாலீஸ்வரர், விநாயகர், முருகர் எல்லா இதுவும் இருக்குது. இந்த கோயிலுக்கும் நல்ல விசேஷங்கள்லாம் இருக்குது. நல்ல ஏன்னா கல்யாணம் ஆகாதவங்க, நானே அங்கே உள்ள துர்க்கை கோயிலுக்கு விளக்கேத்தி 9 வாரம் எனக்கே கல்யாணம் ஆனது இந்த கோயிலில் தான். நல்ல வரன் கிடச்சிதுன்ட்டு. அது மாதிரி இங்கே நல்ல விளக்கேற்றி வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு நல்ல வரன்லாம் கொடுக்குறாரு.
கண்ணு திரும்புங்க. ஆ ஆ
நீங்களும் அரசூர் கிராமத்தில் இருக்கிற திருவாலீஸ்வரர் கோயிலுக்கு போங்க. நல்ல அருமையான கோயில், பெரிய கோயில், அது பழமையான கோயில்.
திருநள்ளாறில் எப்படி தனியாக இருக்கிறாரோ அது மாதிரி.
1000 2000 வருஷத்துக்கு முன்ன கோயில் இதெல்லாம்.
அப்படியா?
சனீஸ்வரர் தனி சந்நிதியில் இருக்கார். இங்கே திருநள்ளாறில் இருக்கிற மாதிரி சனீஸ்வரர் தனி சந்நிதி. இங்கே உள்ள வந்து இது வந்து பைரவர் தனியாக இருக்கார். பைரவரும் தனி கோயில் சந்நிதியாக இருக்குது.
எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கம்மா.
அதையும் காட்டுறேன் பாருங்கள்.
அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒரு இதுக்கு மட்டும்.
அவங்க இந்த ஊர்
கோயிலில் இங்கே நல்லா நிறைய நிறைய மக்களும் கூடினாங்க. இதுதான் சிவலிங்கத்தை அன்னத்தில் பிடிச்சி எடுத்துன்னு போகிறாங்க பாருங்கள். இதுதான் எடுத்துகிட்டு போய் கோயிலில் திருக்கோலத்தில் கரைச்சாங்க. கோயில் திருக்கோலத்தில் கரைச்சி மீனுங்களுக்கு இன்றைக்கி அந்த சாப்பாடு போகணுன்றது அந்த கோயிலோட ஐதீகம். அவங்க தீவட்டியோடு வந்தாங்க, கோயிலை சுற்றி எடுத்துகிட்டு வந்து குளத்துல கரைச்சாங்க. அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. எல்லாரும் ஓம் நமச்சிவாயன்றது சொல்லி தான் வந்தாங்க இன்றைக்கி. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அந்த குளத்துல தான் இறங்கி இருளாக இருக்கிறதுனால அங்கே வெளிச்சம் இல்லை. அங்கே போய் கரைச்சிட்டு வந்தாங்க. இதையும் பாருங்கள், எல்லாருக்கும் இந்த தரிசனம் கிடைக்கணும். எல்லா கோயில்லையும் அது மாதிரி செய்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த அரசூர் திருவாலீஸ்வரர் கோயிலில் மட்டும் இந்த ஐதீகம் எப்பவும் செய்வாங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே இந்த அன்னாபிஷேகம் உபயம். ஆனாலும் அவங்க வந்து அப்போல்லாம் ஒரு 18 ரூபா மட்டுமே கொடுப்பாராம் எங்கள் தாத்தா இந்த அன்னாபிஷேகத்துக்காக உபயத்துக்கு. இப்போல்லாம் ஒரு 10,000 15,000 ஆகுது. இருந்தாலும் நல்ல நல்ல சிறப்பாக செஞ்சாங்க. நல்லா அருமையான கோயில். எல்லோரும் வந்து பாருங்கள். குழந்த வர இருக்கிறவங்களுக்கு குழந்த கிடைக்கும். இவங்க கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணம் நடக்கும். இங்கே உள்ள துர்கை கோயிலை 9 வாரம் விளக்கேற்றி சுற்றி வரணும். நல்லா அருமையாக பெரிய கோயிலாக கட்டியிருக்காங்க பாருங்கள். அன்னதானமும் கொடுத்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்து பண்ணாங்க பாருங்கள். நல்ல பெரிய கோயில், நல்ல பெருசாக கட்டியிருக்காங்க பாருங்கள். நடராஜர் நேராக இருப்பார். சிதம்பரம் நடராஜருக்கே எவ்வளோ கலையான முகம் கிடையாது. இந்த அரசூரில் இருக்கிற நடராஜர் முகம் அவ்வளோ கலையாக இருக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அவ்வளோ பெரிய நடராஜர் கோயில் இருக்குது உள்ள. போய் பாருங்க. அன்னதானம் நடக்குது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. காய்கறிகளும் பழங்களும் வடையெல்லாம் வச்சு மாலை கட்டி போட்டு நல்லா அருமையான தரிசனம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.